நெடியோன் வணக்கம். இன்று நாம் கழுகுமலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். கழுகுமலை மதுரையிலிருந்து கிட்டத்தட்ட நூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போன்று மதுரையிலிருந்து கோயில்பட்டி வழியாக செல்ல வேண்டும். இல்லை என்றால் மதுரையிலிருந்து சிவகாசி திருவேங்கடம் வழியாக செல்ல முடியும். இரண்டும் கிட்டத்தட்ட ஒரே தூரமாகத்தான் இருக்கின்றது. கழுகுமலை மிக பழமையான ஒரு இடமாக இருக்கின்றது. அது இந்தியாவில் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோவில்களில் கற்களில், அதாவது மேலிருந்து கீழே செதுக்கிட்டு வருவாங்க. அவ்வாறான கோவில்கள் மிக பழமையான இரண்டு கோவில்கள், ஒன்று மகாராஷ்டிராவிலும் ஒன்று தமிழ்நாட்டிலும் காணப்படுகின்றது.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து கழுகுமலை. கழுகுமலைக்கு பழைய பேர் வந்து நெற்சுர நாடு. இந்த ஊரில் வந்து சமண சிற்பங்கள் இருக்குது. சமணர்கள் வாழ்ந்ததுக்காக சமணர் பள்ளிகள் இருக்குது. சமணர் பள்ளியை வந்து பாண்டிய நெடுஞ்செழியன் காலத்துக்கு முந்தி உள்ளது. அதுக்கப்புறம் ராஜநாராயணன் என்ற ஒரு அரசர் வந்து இங்கே ஆட்சி புரிஞ்சிருக்காரு. இந்த தெற்குள்ள பகுதி வந்து நெற்சுர நாடு. நெற்சுர நாடு நெற்சுர நாட்டில் க முருகன் கோயில் இருக்குது. இந்த தமிழ்நாட்டிலே தென்மேற்கு பொதிய மலையை பார்த்து இருக்க முருகன் கோயில் இங்கே தான் இருக்குது. வெட்டுவான் கோயில் வந்து பழமையானது. குடவரை கோயில் இது. இது மேலேருந்து சிவன் கோயில் மேலேருந்து கீழாக்க சிற்பமாக செதுக்கியிருக்கு. எல்லா கோயிலும் கீழேருந்து கட்டி வருவாங்க. இது மேலேருந்து கீழாக்க செதுக்கினது வெட்டுவான் கோயில். சிறப்பான கோயில், இங்கே பார்க்கலாம்.
A few minutes later.
அதாவது இந்த வெட்டுவான் கோவில் கிட்டத்தட்ட கிபி எழுநூத்தி ஐம்பதுகளில் அதாவது ஆட்சியில் இருந்த பராந்தக நெடுஞ்சடையன் என்ற மன்னன் மாறன் சடையன் என்று அழைக்கப்படுகின்றார். அந்த காலத்தில் வெட்டப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. அதே போன்று பராந்தக வீர நாராயணன் என்ற இப்பொழுது கழுகுமலையில் வெட்டுவான் கோவிலுக்கு செல்லும் வழியில் தான் இருக்கின்றோம். இங்கிருந்து சென்றால் சில நூறு மீட்டரில் அந்த கோவிலானது தென்படுகின்றது. அதற்கு முன்பாக நிற்கின்றோம். இங்கு உள்ள அறிவிப்பு பலகைக்கு முன்பாக நிற்கின்றது. கோவிலானது கிட்டத்தட்ட எட்டாம் நூற்றாண்டு காலத்தில் கட்டடப் பணிகள் துவக்கப்பட்டிருக்கின்றன. அதன் பிறகு அந்த காலத்தில் பாண்டியன் மாறன் சடையன் என்பவனால் இந்த கோயில் பணிகள் துவக்கப்பட்டதாக தெரிகின்றது. அதன் பிறகு பராந்தக நெடுஞ்சடையன் காலத்து வட்டெழுத்து கல்வெட்டுகளும் இங்கு காணப்படுகின்றன. அதாவது ஒரு மன்னர் துவக்கிய பிறகு பல மன்னர்கள் தொடர்ந்து இந்த கட்டுமான பணிகளை தொடர்ந்து அதை குடைவரை பணிகளை செய்து வந்திருப்பார்கள். அதே போன்று கல்வெட்டுக்களும் பராந்தக நெடுஞ்சடையன் என்ற மன்னனால் இங்குள்ள கல்வெட்டுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று சமணர்களின் உருவங்களும் அவர்களின் புடைப்புச் சிற்பங்களும் அதே போன்று படுக்கைகளும் இங்கு உருவாக்கப்பட்டுள்ளன. வாங்க மேலே போய் பார்க்கலாம்.
இப்பொழுது நண்பர் மாரிமுத்துராஜ் அவர்களுடன் மலை மேலே ஏறிட்டு இருக்கோம். இவர் கழுகுமலையை சேர்ந்தவர். இவரும் வரலாற்று ஆர்வலர், ஆர்வம் மிக்கவர் தான். மலைக்கு மேல இப்ப நடந்து போய்கிட்டு இருக்கோம். இது ரெண்டு பக்கம் கைப்பிடியெல்லாம் போட்டிருக்காங்க. படிகள்லாம் நல்லா அமைக்கப்பட்டு இருக்குது. வழி எங்கும் மரங்கள் நிறைந்து காணப்படுகின்றன, பச்சை பசையில் என்று. நாம் ஒரு மழை காலத்தில் வந்ததால் இவ்வாறு காணப்படுகின்றது. பொதுவாக வெயில் காலத்தில் வந்தால் கடுமையான வெயில் சுட்டெரிக்கும். ஆனாலும் படிகள் நல்ல முறையில் இருக்கின்றன. இங்கு வரும்பொழுது, அதாவது இங்கு உள்ள காவலாளி வாட்ச்மேனின் எண் தொடர்பு கொண்டு வந்தால் நன்றாக இருக்கும். ஏனெனில் அவர் சில நேரங்களில் இங்கிருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக காணப்படுகின்றன. எந்த இடத்தில் இருக்கின்றார் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஃபோன் பண்ணோம்னா நமக்கு அவர் திறந்து காட்டுவார். வெட்டுவான் கோவில் எப்பொழுதுமே மேலே பூட்டப்பட்டிருக்கும். அதன் சிற்பங்களை எவரும் சிதைக்க கூடாது அல்லது வேறு வித சமூக தீய பழக்கம் கொண்டவர்கள் அந்த இடத்துல வந்து அது சமூக விரோதிகள் நடமாட்டம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், சாராயம் குடிக்கிறவங்களும் அந்த இடத்த வந்து அசிங்கமாக்கிடுவாங்கிறது எப்பயுமே பூட்டி வச்சிருக்காங்க. அதனால வெளியூர்ல இருந்து வரவங்க அவருடைய எண் நான் தெரிவிக்கிறேன். அந்த எண்ணை தொடர்பு கொண்டுட்டு அதுக்கப்புறம் அங்க வந்தீங்கன்னா எப்பயுமே அவரை பார்க்க முடியும், அவர் திறந்து காட்டுவாரு. இது கழுகுமலை மிக பழமையான ஒரு இடமாக இருக்குது. சமணர்களுக்கும் அதே போன்று சைவர்களுக்குமான தலமாக அது இருக்கின்றது. நம்ம இப்போ போகிறது வெட்டுவான் கோவில். அடுத்த பதிவில் நாம் சமணர்களுக்கான அந்த அந்த எதிர்மலை அந்த மலையில தெரியுது இல்லையா, அந்த இடத்துல அவங்களுக்கான குகைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஏராளமான சிற்ப புடைப்பு சிற்பங்கள் காணப்படுகின்றன. அதே போன்று சிறிய அதாவது ஒரு குடைவரையும் காணப்படுகின்றது. அதை பத்தி அடுத்த பதிவுல பார்ப்போம். இப்பொழுது நாம் வெட்டுவான் கோவிலை பார்த்து போய்கிட்டு இருக்கோம். கீழே இறங்கி போகணும். இந்த மேல மலையில வந்தோம் இல்லையா, வந்ததுக்கு அப்புறம் இங்க இருந்து கீழே கொஞ்சம் இறங்கி போனோம்னா அந்த இடத்துக்கு தெளிவா போயிடலாம். அந்த இடத்துல அதை மேல இருந்து கீழே நோக்கி போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதுல நாற்பது மீட்டர் கீழே இறங்கினோம்னா அந்த அதாவது அந்த குடைவரை கோயில் அமைந்திருக்கும் முன்பகுதிக்கு போயிடலாம்.
செருப்பை கழட்டிக்கலாம்ல? இல்லை ஆ இல்லை வேணாம்.
அந்த பக்கம் கிராமமும் இருக்குது. இந்த மலையை சுத்தி ஊர்கள் காணப்படுகிற காண காணப்படுகிறது.
A few minutes later.
நம்ம இப்ப அந்த குடைவரை கோவிலுக்கு முன்னாடி வந்தாச்சு. இந்த கோவில் கிட்டத்தட்ட கிபி எழுநூத்தி ஐம்பதுகளில் வெட்டப்பட்ட மிக பழமையான கோவிலாக இருக்குது. இந்த கோவில் வெட்டப்பட்ட பிறகுதான் எல்லோராவில் அது மிக பிரம்மாண்டமான கோவிலாக காணப்படுது. இதை வெட்டினதுக்கு அப்புறம் அதை வெட்டினாங்களா இல்ல அதை வெட்டினதுக்கு அப்புறம் இதை ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்து சின்னதா வெட்டினாங்களான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஆய்வுகளில் இந்த கோவில் முதலில் வெட்டப்பட்டிருக்க வேண்டும்.
அதன் பிறகு இங்கிருந்து ஜெராக்ஸ் எடுக்கப்பட்டு, அதாவது நகல் எடுக்கப்பட்டு அந்த கோவில் மிகப்பெரிய அளவில் வெட்டப்பட்டிருக்கும் என்று தெரிகின்றது. அதை பற்றி அடுத்தடுத்த பகுதிகளில் ஏன் அது சாத்தியம் இருக்கின்றது என்ற காரணத்தை நான் தெரிவிக்கிறேன். பாருங்க, இதுக்கு முன்னக்குள்ள, அதாவது அந்த கோயிலுக்குள்ள இது சிவனுக்காக வெட்டப்பட்ட கோவிலா கைலாசநாதர் கோவிலாகத்தான் இருக்க வேண்டும். கடந்த பதிவுகளிலிருந்தே நாம் பார்த்து வருகின்றோம். அதாவது குடைவரை கோவில்கள், கற்கோவில்கள் எப்படி தமிழகத்தில் கட்டப்பட்டது என்று நாம் ஏற்கனவே மாமல்லபுரத்தில் கூட குடைவரை கோவிலுக்கு கடைசியாக பார்த்தோம். இப்பொழுது அதன் தொடர்ச்சியாக வெட்டுவான் கோவிலுக்கு வந்துள்ளோம். இந்த வெட்டுவான் கோவிலும் முன்பு காலத்தில் கைலாசநாதர் கோவிலாக தான் இருந்திருக்கும். உள்ள பார்த்தா தெரியும். ஆனா எந்த சிலை இப்ப வந்து விநாயகர் சிலையை உள்ள கொண்டு வச்சிருக்காங்க, பிற்காலத்தில் வைக்கப்பட்ட சிலையா தான் இருக்கணும்னு தெரியுது. பல இடங்களிலும் இந்த வேலை முடியாம இடையில அதாவது நிப்பாட்டினது போல தெரியுது. அதே போல மேல இருந்து இவங்க வெட்டி எடுத்ததை நீங்க பாத்தீங்கன்னா கல் வந்து ரொம்ப அதாவது ஒரு நுணுக்கமான முறையில நேரா வெட்டிக்கு மேல இருந்து கீழே எடுத்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி அதுக்கு அடுத்து அந்த கோவிலான நடுவுல செதுக்கப்பட்டிருக்கு. சிற்பங்கள்லாம் பார்த்தா மிக அழகான தோற்றத்தோட காணப்படுது. இன்னைக்கு கூட அதாவது நம்ம மோல்டுல அதாவது வார்த்து எடுத்தா கூட இவ்வளவு ஒரு அழகான சிற்பத்தை நம்ம வார்த்து எடுக்க முடியாது. அப்படி ஒரு அழகான சிற்பங்கள் இந்த இடத்துல அதாவது செதுக்கி எடுக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாருங்க எவ்வளவு அழகான தமிழ் சிற்பிகள் அன்னைக்கு வேலை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி. அதே போல மேல தண்ணி மழை பெஞ்சா தண்ணி தேங்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் சின்ன ஒரு வாய்க்கால் போன்ற அமைப்பும் அதுல செஞ்சிருக்காங்க. மேல தண்ணி தேங்காம கீழே இறங்கிடும். அது கீழே தே கீழேயும் தண்ணி தேங்காம இருக்கிறதுக்கு முன்னாடி வழியா இறங்கி போகிறதுக்கான அமைப்புகளும் அமைக்கப்பட்டிருக்குது. இதோடைய அந்த கோபுரத்தோடைய அமைப்பு பழங்கால தமிழ் கட்டிடக்கலையின் கோபுரமா காணப்படுது. அதாவது நாம மாமல்லபுரத்துல பார்த்த மிக பழமையான அந்த அதாவது பஞ்சபாண்டவர் குடைவரையில உள்ள அந்த மேல உள்ள அந்த விமானம் அல்லது சிகரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதோடைய அமைப்பை பல சிகரங்கள் அங்க காணப்படுது. அதுல ஒத்த ஒரு சிகரத்தை ஒத்ததா இது இருக்குது. இதே போலதான் கைலாசநாதர்ல உள்ள எல்லோரால இருக்க அதே ஒரு அமைப்பாதான் இதுவும். அந்த கோபுர விமானம் ரெண்டு ஒன்னே ஒன்று போலதான் காணப்படுது. ஒரே அதாவது ஒரு செவ்வகம் போன்ற அமைப்புல அந்த கோயில் காணப்படுகின்றது. நாலு பக்கத்துலயும் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்குது. பின்பக்கத்துல சிற்பங்கள் அதாவது முடியல, அது சிற்பங்கள் செதுக்க முடியாமையே அந்த கோயில் வேலைகள் நின்றுச்சா இல்லாட்டி அவங்க அவ்வளவுதான் செதுக்குனாங்களா அப்படிங்கிறத பத்தி நமக்கு தெரியல. எந்த வித கல்வெட்டுக்களும் இங்க கிடையாது. ஆனா எல்லாமே சமணர் படுக்கை கொண்ட அதாவது எதிரில் இருக்க அந்த மலையில அந்த பக்கம் போனா கல்வெட்டுக்கள் காணப்படுது. இந்த மாறன் சடையன் என்று அழைக்கப்படுற பராந்தக நெடுஞ்செழியன், அதே போன்று பராந்தக வீரநாராயணன் இவங்களுடைய கல்வெட்டுக்கள் அங்கதான் அந்த மலையில காணப்படுது. அதை வச்சுதான் இரண்டுமே ஒரே காலகட்டத்தை சேர்ந்ததா அப்படின்னு சொல்லி யூகம் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை இது அதுக்கும் பிந்தைய காலத்தை சேர்ந்ததா அப்படிங்கிறத பத்தி மேலதிக ஆய்வுகள் தேவைப்படுகின்றன.
பாருங்க, நடக்கிறதுக்கு அழகா, அதாவது கோவிலை சுத்தி கும்பிடுறதுக்கு நடந்து போகிறதுக்கு அதுக்கான இடைவெளி விட்டு கட்டியிருக்காங்க. ஐந்தடி இடைவெளி காணப்படுது இடையில, அதாவது அந்த இடுக்கு கோயிலை சுத்தி வர்றதுக்கு அமைக்கப்பட்டிருக்குது. இந்த மேல உள்ள கல்லெல்லாம் தற்காலத்துல பதிக்கப்பட்டதா தான் இருக்கணும். இந்த படிக்கட்டுகள் இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்குது. அதாவது தொல்லியல் துறையின் கீழ் வந்த பின்னாடி இந்த வேலைகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. எவ்வளவு ஒரு அமைதியான இடத்துல மிக அழகான முறையில சிற்பங்கள் செதுக்கி ஒரு கோவிலே மேல இருந்து கீழே வெட்டி எடுத்து அவங்க வந்து இந்த கோயிலை வார்த்து எடுத்து இருக்காங்க, செதுக்கி எடுத்து இருக்காங்க. ஒரே ஒரு கல் கல்லாலான கோவில் அது இருக்குது. முதல்ல இப்படி கட்டப்பட்ட கோவில் தான் பிற்காலத்துல தமிழக கோவில்களுக்கு ஒரு முன்னோடியாக கருதப்படுகின்றது. இதுக்கு பின்னாடி இதுக்கு அடுத்து
இந்த கோவிலானது மேலே இருந்து, அதாவது வெட்டப்பட்டு கீழே வந்த கோவிலாக மேலிருந்து கற்களை வெட்டி கீழே வரை கோவில் உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் கோவில் ஒரு முழுமைய முழுமை அடையாத வகையில் காணப்படுகின்றது. ஆனால் சிற்பங்கள் மிக அழகிய நுட்பமான வகையில் செதுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் பார்க்கலாம் எனக்கு பின்னாடி உள்ள சிற்பங்களை. இன்றிலிருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்பு வெட்டப்பட்ட சிற்பங்கள் இன்றும் மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படுகிறது. இந்த சுவரும் மேலிருந்து கீழே வரைக்கும் வெட்டி எடுத்திருக்காங்க. நடுவில் இந்த கோவிலை உருவாக்கியிருக்காங்க. எல்லோராவில் எப்படி கட்டப்பட்டுள்ளதோ அதே போன்ற தோற்றத்துடன் கட்டப்பட்டுள்ளது. எல்லோராவில் மிக பிரம்மாண்டமான முறையில் கட்டப்பட்டுள்ளது. அந்த கோவில் கிட்டத்தட்ட பல ஏக்கர் பரப்பளவில் காணப்படுகின்றது. அந்த அளவுக்கு இல்லை எனினும் இதே இந்த கோவில் இங்கு இந்த பகுதியில் மிக அழகான தோற்றத்தோடு தான் கட்டப்பட்டுள்ளது. அதே போன்று கற்களை வெட்டி மேலே இருந்து செதுக்கி எடுத்து குடைந்து கீழ் வரை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோடுகளை பார்த்தா தெரியும், செதுக்கி எடுக்கப்பட்டது தெளிவாக காணப்படுகின்றது. அதாவது குடைந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதுக்கு எப்படியான அவர்கள் கருவிகளை பயன்படுத்தினார்கள் என்பது இன்றும் நமக்கு தெரியாது. அவ்வாறான கருவிகள் தொடர்ந்து நமக்கு இப்பொழுது கிடைக்கவில்லை. ஏனெனில் மன்னர் மன்னர்களின் ஆட்சிக்கும் நமது ஆட்சி நமது ஜனநாயக ஆட்சிக்கும் இடைப்பட்ட காலத்தில் பல மாற்றங்கள் நிகழ்ந்துவிட்டன. ஆகவே அந்த நுட்பமானது மொத்தமாக மறைந்து போய்விட்டது வரலாற்று ஓட்டத்தில். பாருங்க, எல்லா சிற்பங்களும் மிக அழகிய தோற்றத்துடன் நான்கு பக்கங்களிலும் கோபுரமாக அந்த கோவிலானது காட்சியளிக்கின்றது.
முதலில் சிவனுக்காக செதுக்கப்பட்ட கோவிலாக இருந்திருக்க வேண்டும், அல்லது எந்த காரணங்களுக்காக முதலில் செதுக்கப்பட்டது என்று தெரியவில்லை. ஆனால் சிவனுக்காகத்தான் இருக்கும் என்று உறுதி செய்யப்படுகின்றது. அதன் பிறகு இது இப்பொழுது விநாயகர் சிலை தற்காலத்தில் கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு உட்பட்ட காலத்தில் தான் உள்ளே வைக்கப்பட்டிருக்கலாம். இன்றும் அந்த முகங்கள், சிற்பங்களில் உள்ள முகங்கள் மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படுகின்றது. எந்தவித ஒரு சிறிய கோடுகளோ எதுவும் இல்லாமல் மிக அழகிய தோற்றமானது மிக அழகாக காணப்படுகின்றது. இப்படி ஒரு பொம்மையை கூட நம்ம வந்து அந்த அளவுக்கு ஊற்றி வார்ப்பெடுக்க முடியாது. அந்த அளவுக்கு செதுக்கப்பட்ட ஒரு சிலையானது மிக அழகிய தோற்றத்துடன் ஒற்றை கல்லில் செதுக்கப்பட்ட மொத்த சிற்பங்கள் அடங்கிய ஒரு தொகுதியாக காணப்படுகின்றது. இங்கேயும் சிற்ப வேலைகள் நடந்துள்ளன. ஆனால் அது இடையில் இங்கு கட்டப்பட்ட கோவிலானது சிற்ப வேலைகள் இடையில் நின்று போய்விட்டதாக தெரிகின்றது. சிற்ப வேலைகள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கின்றன. முதலில் ஒரு பாண்டிய மன்னர் துவங்கியிருந்தாலும் அடுத்து ஒரு பாண்டிய மன்னர் பராந்தக நெடுஞ்செழியன் காலத்திலும் அந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கின்றன. வட்டெழுத்து கல்வெட்டுகளும் வெட்டப்பட்டுள்ளன. இந்த இடத்தில் சமண படுக்கைகளும் காணப்படுகின்றன. ஆனால் இடையில் இந்த கோவில் கட்டுமான பணிகள் இடையில் நின்று போய்விட்டதா அல்லது ஆட்சி மாற்றத்தால் மாறிவிட்டதா என்பதை பற்றி தெரியவில்லை.
இப்ப நம்ம அந்த ஓரத்துல இருக்க மலை மேல ஏறி உங்களுக்கு அந்த கோயிலுடைய பார்வை எப்படி இருக்கு, வியூ எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் காட்டுறேன். மிக அழகான முறையில் அதோடைய மேல் தோற்றமானது காணப்படுது. பாருங்க, நடன மங்கைகள், அதே போன்று தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா ஆகியோர்களின் சிலைகள் அங்க மேல வந்து செதுக்கி இருக்காங்க.
A few minutes later.
சரி வாங்க நம்ம மேல போவோம். மேல இருந்து அதாவது கழுகு பார்வையில் அந்த கோவில், அது வெட்டுவான் கோவில் நம்மளுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். தொல்லியல் துறையால அந்த அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது.
வண்டிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா வந்துச்சு.
அதுல மூணு பாண்டிய மன்னர்களின் பெயர்கள் காணப்படு காணப்படுது. ஏற்கனவே நான் தெரிவித்தேன். மாறன் சடையன் என்று அழைக்கப்படும் பராந்தக நெடுஞ்செழியன், அதே போன்று பராந்தக வீர நாராயணன், அடுத்து சோழ மன்னனான சுந்தர சோழ பாண்டியன் ஆகிய மூன்று பெயர்கள் இங்க காணப்படுது. எல்லா காலத்திலும் இந்த கோவில்கள் அதாவது நெஞ்சுரம் நாட்டு பகு அதாவது நாட்டு பகுதியாக இது அழைக்கப்பட்டிருக்குது. அது பெருநெஞ்சுரம், திருநெஞ்சுரம், சோழ வளநாட்டு நெஞ்சுரம் என்று ஆட்சியாளர்கள் மாறுபடும் பொழுது அதோடைய பெயர்களில் சில அதுக்கு முன்னாடி சில பேர்களை சேர்த்துக்கிடுறாங்க. ஆனா நெஞ்சுரம் என்பது ஒரு குறுநாட்டு பகுதியாக காணப்படுது. இப்ப மேல இருந்து இந்த கோயிலை பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த கோவில் நமக்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாக வியப்புக்குரிய ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வளவு ஒரு உயரிய நோக்கத்துக்காக இந்த கோவில் செதுக்கப்பட்டிருக்கும். இன்னைக்கு கைவிடப்பட்ட நிலையில் ஒரு தொல்லியல் சின்னமாக நமக்கு காட்சியளிக்குது. ஆனா தமிழகத்தின் உள்ள எல்லா கோயில்களுக்கும் ஒரு தாய் கோவிலாக, தந்தை கோவிலாக காணப்படுது. இந்த கோவிலை ஜெராக்ஸ் எடுத்து தான், அதாவது நகல் எடுத்து தான் பல கோவில்கள் கட்டப்பட்டிருக்கும். ஏன் அதாவது பல்லவர்கள் கட்டிய அந்த மாமல்லபுரத்தில் உள்ள அந்த குடைவரைகளும் இந்த கோவில்களும் தான் தமிழக கோவில்களுக்கு முன்னோடியாக இன்னைக்கும் நம்ம கோயிலை தொடர்ந்து கட்டிக்கிட்டே இருக்கோம். திராவிட கட்டிடக்கலை, தமிழக கட்டிடக்கலை, தென்னிந்திய கட்டிடக்கலை என்று எப்படி அழைத்தாலும் அந்த கட்டிடக்கலைக்கு முன்னோடியான ஒரு ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு கோவிலாக அது காட்சியளிக்குது. மேல வந்து சுவர் கட்டியிருக்காங்க, தண்ணி உள்ள போய் விழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே போன்று யாரும் கீழே விழுந்துடக்கூடாதுக்காக தொல்லியல் துறையால் கட்டப்பட்ட இது இந்த சுவர் இன்று பாதுகாப்பாக மேல நிக்குது. மேல இருந்து பார்க்க முடியும் நாம. இங்க இருந்து எதிரில தெரியுது இல்லையா, அந்த இடத்துலதான் சமணர்களுடைய குகைகள் காணப்படுது. நம்ம இதை பார்த்த பின்னாடி நம்ம அடுத்து அங்கதான் போக போறோம். இதை எல்லா பக்கத்துல இருந்தும் இந்த கழுகு பார்வையில இந்த வெட்டியான் இந்த வெட்டுவான் கோவிலை பார்த்தா எப்படி தெரியுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி என்ற அந்த கேமரா வச்சு எடுக்கப்பட்ட காட்சிகள் இது. நம்ம நண்பரும் அங்கதான் பக்கத்துல நிக்கிறாரு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தமிழ் பொறியாளர்கள் என்ஜினியர் அன்னைக்கே எப்படி மேல இருந்து மழை தண்ணியை கீழே கொண்டு போறதுக்கு, அதாவது கோயிலுக்குள்ள போய் கோயில் நாசமாகாம இருக்கிறதுக்கு கீழே கொண்டு போறதுக்கு எவ்வளவு ஒரு பெரிய வடிகால் அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. நம்மளுடைய இன்னைக்கு அரசாங்கம் கூட இவ்வளவு பெரிய வடிகால் வாய்ப்பு கிடையாது. நகரங்கள் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இவங்க ஒரு மிக நேர்த்தியான வடிகால் அமைச்சிருக்காங்க. மேல உள்ள தண்ணி கீழே போகணும் அப்படிங்கிறதுக்கு பல கட்டமைப்புகளுக்கு முன்னோடியா, தொழில்நுட்பத்துக்கு முன்னோடியா அன்னைக்கு இந்த கோவிலானது கட்டப்பட்டிருக்கு.
இங்கு உள்ள அறிவிப்பு பலகையில் மூன்று மன்னர்களின் பெயர்கள் காணப்படுகின்றன. ஒன்று பாண்டியன் மாறன் சடையன், அதாவது பராந்தக நெடுஞ்சடையன் என்று அழைக்கப்பட்டார். அதே போன்று இரண்டாவது பெயர் பாண்டியன் மாறன் சடையன், பராந்தக வீரநாராயணன் என்று அழைக்கப்பட்டார். இவர்கள் இடைக்கால பாண்டிய மன்னர்கள் அல்லது முற்கால பாண்டிய மன்னர்களின் வரிசையில் வருகிறார்கள். கிட்டத்தட்ட ஏழு எட்டாம் நூற்றாண்டு. அப்படியெனில் இவர்கள் இடைக்கால பாண்டிய மன்னர்களின் வரிசையில் இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து பார்த்தால் சுந்தர சோழ பாண்டியன் என்று வருகின்றது. இது பத்து பதினொன்றாம் நூற்றாண்டு காலத்தில் பாண்டிய நாட்டை சோழ மன்னர்கள் கைப்பற்றியிருந்த பொழுது அவர்களின் கல்வெட்டுகளாக தெரிகின்றன. இந்த மூன்று, அதாவது இந்த ஊரில் உள்ள மூன்று அரசர்கள் கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று இந்த ஊர் மங்கள ஏனாதி தலைவர் இருந்தார். அவர் இரு சேவகர்கள் பாண்டிய, அதாவது பாண்டிய மன்னன் ஆய் நாட்டின் மீது படையெடுத்த பொழுது இவர்கள் அவர்களுக்காக உதவி புரிந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக தானம் கொடுத்ததை பற்றிய கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன. மேலும் இந்த ஊரில் திருமலை வீரர், பராந்தக வீரர் என்னும் பெயர் கொண்ட படைகள் பாண்டியன் பராந்தக வீரநாராயணன் காலத்தில் இவ்வூரில் இருந்ததாக தெரிகின்றது. அதே போன்று வெட்டுவான் கோவில் இங்கே பக்கத்தில் சமணர் பள்ளியும் காணப்படுகின்றது. சமணர் படுக்கைகளும் அதே போன்று கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன. இந்த ஊரானது முன்பு, அதாவது மிக பழங்கால இந்த ஊரின் பெயரானது அரைமலை என்று அழைக்கப்பட்டு பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து க-, இன்று கழுகுமலை என்று அழைக்கப்படுகின்றது. பழம்பெயர் மேலும் அந்த அரைமலை என்று அழைக்கப்பட்ட பிறகு பெருநெஞ்சுரம் என்று அழைக்கப்படுகின்றது. அதே போன்று திருநெஞ்சுரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. சோழர்கள் காலத்தில் ராஜராஜ பாண்டிய நாடு என்று அழைக்கப்பட்ட பட்டிருக்கின்றது. ராஜராஜ பாண்டிய நாட்டு முடிகொண்ட சோழ வளநாட்டு நெஞ்சுர நாட்டு நெஞ்சுரம் என்றும் அவர்களின் அதாவது இப்போ மெய்கீர்த்திகளானது அதற்கு முன்பு நாட்டு பிரிவுகளின் முன்பு காணப்படுகின்றது. இவ்வாறு ஒரு பல
இப்ப பாருங்க, மேல இருந்து நம்ம பார்க்கோம். அதாவது அந்த சமணர் படுக்கையிலிருந்து இந்த கோவிலை பார்த்தா எவ்வளவு அழகான தோற்றத்தோட இருக்குன்னு பாருங்க. கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. வாய்ப்பு கிடைத்தால் நீங்க கூட ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. தமிழக கோவில்களுக்கு, எல்லா கோவில்களுக்கும் முன்னோடி கோவிலாக, முதன்மை கோவிலாக, தாய் தந்தையர் கோவிலாக இது கருதப்படும் வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வகை. நன்றி, வணக்கம்.